அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஏவக்கூடிய செயல்களை எல்லாம் எந்த விதமான தயக்கமும் இன்றி நிறைவேற்றக்கூடிய அந்த நபர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும், அவர்களுக்காண்டி என்னவெல்லாம் செய்ய தோணும். அந்த மாதிரி தாங்க ஏகத்துவ பிரச்சாரத்தின் போது அங்குள்ள மன்னர் நெருப்பு குண்டத்தில் தூக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி வீசுகிறான். எந்த மறுப்பும் சொல்லலை, அல்லாஹுக்காக வேண்டி அதை ஏற்றுக்கொண்டாங்க. தள்ளாடு வயதில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். அந்த குழந்தையை தூக்கி மகிழக்கூடிய அந்த காலகட்டங்களில் குழந்தையையும் தாயையும் பாலைவனத்தில் போய் விட்டுட்டு வா என்று இறைவன் உத்தரவிடுகிறான். ஏன், எதற்கு, எந்த கேள்வியுமே இல்லை. அல்லாஹ் சொன்னால் உடனே அதை நிறைவேற்றினாங்க. காபத்துல்லாஹ் அல்லாஹு தாலா கட்ட சொல்கிறான். கட்டி முடித்ததற்கு பின்பாக வாதின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, மக்களுக்கு ஹஜ்ஜை கொண்டு அறிவிப்பு செய்யுங்கன்னு சொல்லி இறைவன் உத்தரவிடுகிறான். இந்த இடத்துல யார் கேட்பாங்க வைப்பாங்க, எந்த கேள்வியெல்லாம் இல்லை, உடனே அறிவிப்பு செய்கிறாங்க. அடுத்து தான் தனக்கு பிறந்த அந்த குழந்தையே அறுத்து பலியிடும்படி இறைவன் உத்தரவிடுகிறான். எந்த விதமான தயவு தாட்சியமும் இன்றி இறைவன் சொன்னான் அதை உடனே நான் நிறைவேற்றுகிறேன் என்று அதையும் நிறைவேற்ற துணிஞ்சாங்க. இவைகளெல்லாம் பார்த்த இறைவன் தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவர்களை கொண்டாட ஆரம்பித்தான். ஹஜ்ஜாகவும் ஹஜ்ஜு பெருநாளாகவும் கொண்டாடி தீர்த்தான். அனைவர்களுக்கும் ஹஜ்ஜு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.